அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். AJS அப்பா ஜோதிட சூத்திரம். AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் பலன் பார்க்கும் திருமண பொருத்த திறவுகோல் 64 விதிகள். இந்த பெண்ணோட ஜாதகத்துக்கு வயசு 28 ஆயிடுச்சு, என்ன கல்யாணம் ஆகல. தொடர்ந்து ஒரு 5 ஆண்டுகளாக பார்த்துட்டு இருக்காங்க. 5 ஆண்டுகளாக திருமண தடை இருந்துகிட்டே இருக்கு. அப்போ இந்த ஜாதகத்தை லக்னத்திற்கு 7ஆம் பாவ அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்தீங்கன்னா, லக்னம் மகர லக்னம். லக்னத்திற்கு 7ஆம் பாவ அதிபதியான சந்திர பகவான் கடகராசி அதிபதி, அதற்கு 6ஆம் பாவத்திலே லக்னத்திற்கு 12ஆம் பாவத்திலே மறைந்தார். 7ஆம் பாவ அதிபதி சந்திரன் லக்னத்திற்கு 12ஆம் பாவத்திலே தனுசு ராசியிலே அமர்ந்தார். தனுசு ராசி அதிபதியான, அதாவது 7ஆம் பாவ அதிபதி அமர்ந்த வீட்டு அதிபதி லக்னத்தில் அமர்ந்து நீச்சமாயிட்டார். அப்ப பாத்தீங்கன்னா 7ஆம் பாவ அதிபதி நின்ற வீட்டதிபதி நீச்சம், லக்னத்தில் தான் இருக்காரு, ஆனா நீச்சமாயிட்டார். அப்போ 7ஆம் பாவ அதிபதி நின்ற வீட்டதிபதி நீச்சம்னா முதல் திருமணம் ரத்தாகிவிட்டது அப்படின்னு அர்த்தம். முதல் கணவன், முதல் காதலன், முதல் திருமணம் அப்படிங்கக்கூடியது முதல்ல நடக்காது, அது எப்படியாச்சும் நின்று போயிடும். அப்படியே நடந்தாலும் அது ரத்தாகி போயிடும். முதல் திருமணம் முதல் கணவன் நிலைக்க மாட்டான் அப்படிங்கக்கூடிய விதி. அப்போ ரெண்டாவதா பாத்தீங்கன்னா 9ஆம் பாவ அதிபதி. 9ஆம் பாவ அதிபதி யாருன்னா புதன். அவர் எங்க போயிட்டாரு? 6ஆம் பாவத்துக்கு போயிட்டார். 9ஆம் பாவ அதிபதி 6ஆம் பாவத்துக்கு போயிட்டார். லக்னத்திற்கு 11ஆம் பாவ அதிபதி யார் தெரியுமா? இது செவ்வாய். 11ஆம் பாவ அதிபதி செவ்வாய் லக்னத்திற்கு 9இல் அமர்ந்தார். 11ஆம் பாவ அதிபதி அமர்ந்த வீட்டதிபதி ஆட்சியா இருக்கார். பாருங்க, 11ஆம் பாவ அதிபதி 9ஆம் பாவத்தில் அமர்ந்தார், அவருக்கு வீடு கொடுத்தவர் ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்போ 11ஆம் பாவ அதிபதி என்று சொல்லக்கூடியவன் பாதகாதிபதி ஆகிறான், அவன் லாபாதிபதி ஆகிறான், பாதகாதிபதி ஆகிறான். 11ஆம் பாவ அதிபதி இரண்டாம் திருமணத்திற்கான விதியை கூறுபவன். அவன் 9ஆம் பாவத்தில் அவனும் இரண்டாவது திருமணத்திற்கு 9ஆம் பாவம் என்பதும் இரண்டாவது திருமணம். 11ஆம் பாவ அதிபதி 9ஆம் பாவத்தில் அமர்ந்து 9ஆம் பாவ அதிபதியானவன் அவனுக்கு கேந்திரத்தில் ஆட்சி வீட்டில் அமர்ந்தான். அப்ப இந்த ஜாதகத்துக்கு இரண்டாவது திருமணம் அப்படிங்கிற விஷயத்துல என்ன வருது? பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னத்திற்கு 11 கூடியவனுடைய பாதகாதிபதியானவன் செவ்வாயும் ராகுவும் கூடி பாத்தீங்கன்னா சூரியனுடைய ராகு 2ஆம் பாதத்துல, செவ்வாய் பாத்தீங்கன்னா சூரியனுடைய 4ஆம் பாதத்துல. இந்த ரெண்டு பேருமே 11ஆம் பாவ அதிபதியும் செவ்வாயும் ராகுவும் அட்டமாதிபதி சாரம் ஏறினார்கள்.
8 குடையவன் சாரம், அது சூரியனுடைய சாரம், அட்டமாதிபதி சாரம். அப்போ 9ஆம் பாவ அதிபதியோ 11ஆம் பாவ அதிபதியோ அட்டமாதிபதி சாரா ஏறினா கல்யாணம் நடக்குமானா நடக்காது. ஏன்னா அட்டமாதிபதி திருமணத்தை தடை செய்து கொண்டே இருப்பான் அப்படின்னு ஆச்சு. இதுக்கு என்னதான் பண்றது? கல்யாணமே பண்ண முடியாது. ஏன்னா 7ஆம் பாவ அதிபதியும் நின்ற வீட்டு அதிபதி நீச்சமா போனா, 9ஆம் பாவ அதிபதியானவன் அட்டமாதிபதியில் கூடி 6ல நின்னா, 11ஆம் பாவ அதிபதி 9ஆம் பாவத்தில் அமர்ந்தான், வீடு கொடுத்தவன் 6ஆம் பாவத்திலே நின்றான். நின்ற நட்சத்திராதிபதியோ அட்டமாதிபதி சாரம் மீறி அந்த அட்டமாதிபதியும் 6ஆம் பாவ அதிபதியுடன் கூடினான். இது பெண்ணுடைய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் சுக்கிரன். சுக்கிரனும் லக்னத்திற்கு 5 10 குடையவனாகி அவனும் 6ஆம் பாவத்திலே புதனுடன் நின்றான். இப்படிதான் இருக்குதுல. ஜன்ம நட்சத்திர அதிபதியான சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இந்த நீச்சம் பெற்ற நீச்ச ராசியில் வக்கரம் பெற்ற குருசாரத்திலே ஏறி நின்றார். அப்போ இந்த பொண்ணு முதல்ல யாரை தொடுது அப்படின்னா நீச்ச கிரகத்தை தான் தொடுகிறது. அப்போ நீச்ச பங்கம் கிடைக்கிறது. நீச்ச கிரகத்தை தொட்டு அவன் நீச்ச பலனை கொடுத்த பிறகு வக்ரமாகி அவன் உச்ச பலனை தருகிறான். முதலில் நீச்ச பலனை கொடுத்துருவான், அப்புறமா வக்ரமாகி உச்ச பலனை தருவான். இதுதான் இந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய பலன், நடக்கக்கூடிய பலன்கள். அப்போ அட்டமாதிபதியான சூரியன் 6ஆம் பாவத்தில் அமர்ந்து 6ஆம் பாவ அதிபதியுடன் கூடி ஜன்ம நட்சத்திர அதிபதியுடன் கூடி 6ஆம் பாவத்தில் அமர்ந்து அவன் செவ்வாய் சாரத்தில் ஏறினான். அப்போ 11ஆம் பாவ அதிபதி சாரத்தில் ஏறினான், அவன் 9இல் இருந்தான். அப்போ செவ்வாயும் சூரியனும் நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றுக்கொண்ட காரணத்தினால் இப்போ எந்த பாவாதிபதி இருந்தும் இந்த இடத்துல நட்சத்திர பரிவர்த்தனை பெறக்கூடிய காலகட்டத்தினால அப்போ ஜாதி மாறிய திருமணம், அதாவது ராகுடன் செவ்வாய் கூடியிருப்பதால் இரண்டாவது திருமணம் என்பது ஜாதி மாறி கலப்பு திருமணமாக வந்து முடியும் அப்படின்னு இது சொல்லுது. அப்போ இந்த பெண் வீட்டுக்காரங்க அப்படின்னா அப்போ மாப்பிள்ளைய பார்க்கும்போது அந்த மாப்பிள்ளை ஏற்கனவே கல்யாணம் ஆனவர் அந்த மாதிரி வந்தாலும் ஒன்னும் நடக்கும். இல்ல இந்த பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் ஆகி ரத்தாகி போச்சுனாலும் அது நடக்கும். இல்ல இந்த பிள்ளை எவனையாச்சும் காதலிச்சு அதாவது ஒரு இதாகி போய் நின்று போச்சு அப்படின்னா நடக்கும். அல்லது கல்யாணம் நிச்சயதார்த்தமாகி நின்று போய் இரண்டாவது கல்யாணமா இருந்தா அப்படி நடக்கும். இல்லைன்னு சொன்னா 11ஆம் பாவாதிபதி 9ஆம் பாவத்தில் ராகுடன் கூடி அப்படின்னு சொல்லி வர்றதுனால சூரியன் அட்டமாதிபதி சாரம் ஏறி அட்டமாதிபதி செவ்வாய் சாரம் அப்படின்னு இங்க வருதுனால் நட்சத்திர பரிவர்த்தனை வரக்கூடிய காலகட்டத்தினால் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அப்போ இந்த பெண்ணுக்கு வரக்கூடிய கணவன் தனது சொந்த ஜாதியில் வராமல் கலப்பினத்திலே வருவான். அம்மா ஒரு ஜாதி, அப்பா ஒரு ஜாதி, அந்த மாதிரி அமைப்புகள்ல வருவாங்க. அதாவது ராகுடன் இந்த கிரகமானது சேர்ந்து விட்டால் 9ஆம் பாவ அதிபதி 11ஆம் பாவ அதிபதி இவர்கள். அப்போ லக்னத்தில் இருக்கக்கூடிய குரு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயுடன் தொடர்பில் இருக்கிறார். 11 குடையவனோடும் 9ல இருக்கக்கூடிய செவ்வாயுடன் இந்த குரு தொடர்பில் தான் இருக்கிறார். அப்ப லக்ன தொடர்பு அப்படிங்கிறது அங்க வந்துடும். அப்போ 9ஆம் பாவ தொடர்பு 11ஆம் பாவ தொடர்பு, ஆனால் அட்டமத்தில் நின்ற சூரியன் இப்படி தொடர்பு வந்துடுறான். அப்ப இரண்டாம் பாவ தொடர்பு அப்படிங்கிறது இந்த இடத்துல தேவைப்படுது. இப்ப இரண்டாம் பாவ அதிபதி யார் அப்படின்னா சனி பகவான் தான். அப்ப யார் வந்தா கல்யாணம் நடக்கும் அப்படிங்கக்கூடிய விஷயத்துல சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய பாத்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரத்தில் நின்றார், அஸ்தங்கமாகி எரிந்து போனான். எனவே சனியை எடுக்க முடியாது, புதனையும் எடுக்க முடியாது. கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்தீங்கன்னா மூன்றாம் பாவத்தில் அமர்ந்து குருசாரத்திலே நிற்கிறார். அவர் நீச்சம் பெற்று வக்கரம் பெற்றார். அவரும் முதலிலே ஒரு கெடுவலனை கொடுத்து பிறகு நற்பலனை தருவார் அப்படிங்கிற விதிக்குள்ளார அவரும் வரார். அப்போ இங்க இருக்கிறதுலயே ராகு செவ்வாய். அப்போ ராகு செவ்வாய் அப்படிங்கிறது சூரியன் சாரத்திலேறி சூரியன் மீண்டும் செவ்வாயை தொடும்போது ராகுவை சேர்த்தே தொடுவார் என்றால் அப்படி வரக்கூடிய கணவன் ஜாதியிலே மாற்றம் இருப்பவராக இருப்பார். சொந்த ஜாதியில் இல்லாமல் கலப்பு ஜாதியிலே வந்தால் திருமணம் கூடி நடக்கும் என்ற விதியை இந்த ஜாதகம் கூறுகிறது. இதுபோல என்ன அந்த ஜாதகத்தில் கொடுப்பினை இருக்கிறதோ அந்த கொடுப்பினையை நீங்கள் தெரிந்து கொண்டு அதன் வழி நடந்தால் அதுவே பரிகாரமாக மாறி அந்த ஜாதகருக்கு நற்பலனை தரும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய 64 விதிகள் ஜாதகம் பார்க்க, திருமண பொருத்தம் பார்க்க, 64 விதிகளை தெரிந்து கொள்ள 944 28 94 699 என்ற எண்ணிலே நீங்கள் உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் தொடர்பில் வரலாம். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.